கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனம். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பிதாவிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. என் அன்பு இறைமக்களே, இந்த மத்தேயு நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரத்திலே தர்மத்தை பற்றி பதிவு செய்கிறார், ஜபத்தை பற்றி பதிவு செய்கிறார், உபவாசத்தை பற்றி பதிவு செய்கிறார். யூதர்கள் மூன்று காரியங்களை கடைபிடித்து வந்தார்கள். ஒன்று தர்மம் செய்தல், ஜபம் செய்தல், உபவாசம் இருத்தல். இது நாளடைவில் நாளுக்கு நாள் ஒரு சுயமாக மாறி கடமைக்காக செய்கிற ஒரு செயலாக யூதர்கள் மத்தியிலே மாறியது. இதைதான் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு தர்மம் செய்கின்ற போது ஒரு மனிதன் பிதாவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும், மனுஷர் தெரியக்கூடாது. ஜபமும் ஆண்டவர் உகந்த ஆண்டவருக்கு உகந்த ஜபமாக இருக்க வேண்டும். உபவாசம் இருத்தலும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. இது மூன்றும் பிதாவுக்கு உகந்ததாக இருந்தால் அதுவே சிறப்பான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை அன்று யூதர்களுக்கு கண்டிப்பை வெளிப்படுத்தின ஆண்டவர் அதே வசனத்தை தான் இந்த நாளிலும் உங்களுக்கு ஆறாம் அதிகாரம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை மட்டும் நான் வாசித்திருக்கிறேன். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உபவாச நாட்களில் பிரவேசிக்கிற நாம் நாம் பெருமைகளை அகற்றி ஜபங்கள் நாம் இஷ்டத்துக்கு பிரகாரம் ஜெபிக்காமல் ஆண்டவருடைய விருப்பத்துக்கு ஏற்றமாறு ஜெபம் செய்தல், உபவாசம் என்ற இந்த நாட்களில் அந்த உபவாசம் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து இந்த உபவாச நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். இந்த அதிகாரம் அதை தான் வெளிப்படுத்துகிறது. பெருமை, ஆடம்பரம் இதையெல்லாம் அப்புறப்படுத்தி ஆண்டவர் கற்பித்த பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்தி நாம் உபவாசத்தை ஒரு அறை வீட்டுக்குள் நாம் அதை செய்து பார்த்து பிதாவை மகிமைப்படுத்துகிற போது நம் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். கடவுள் நம் மேல் பிரியப்படுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.